அனைவருக்கும் வணக்கம். கடந்த 1999ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் தேதி இந்த மந்துவில் பகுதியிலே விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட எமது உறவுகள், அதாவது யுத்தம் முடிந்ததன் பின்னர் நினைவு கூறுவதற்கு இங்கு யாருமற்ற நிலையில் எமது தாய் தமிழ் பேரவை என்கின்ற அமைப்பை எனது நண்பன் திரு ச. ரூபன் அவர்கள் இந்த இடத்திலே ஆரம்பித்திருந்தார். ஆரம்பித்ததன் பின்னர் எங்கெங்கெல்லாம் படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டதோ படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து இடங்களையும் எமது அமைப்பானது தேர்வு செய்து இன்று வரை சரியான முறையில் இந்த படுகொலைகளை நினைவேந்தல் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று இந்த மந்துவில் பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட இந்த மக்களது நினைவேந்தல் காலையிலிருந்து சரிவர இந்த நிகழ்வுகள் ஒருங்கிணைக்கப்பட்டு பல நூற்றுக்கணக்கான மக்களின் வருகையோடு இந்த உயிர் நீத்த உறவுகளது வருகையோடு இந்த நிகழ்வானது இந்த மந்துவில் பகுதியிலே இனிதே நிறைவேறி இருக்கின்றது. இந்த ஆத்மாக்கள் நிச்சயம் இறைவனடியில் சேரும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அவர்களது ஆத்மா சாந்தி அடைய வேண்டி நாங்கள் தாக சாந்தி ஒழுங்கு மற்றும் அன்னதான ஒழுங்குகள் இங்கு மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே உண்மையாகவே இந்த உறவுகளது நினைவுகளை சுமப்பதில் எமது தாய் தமிழ் பேரவையானது மிகவும் பெருமை கொள்கின்றது. இது எமது மண்ணின் அதாவது ஒரு அடையாளம். இந்த அடையாளங்கள் எப்பவுமே அழிக்கப்படக்கூடாது. இந்த அடையாளங்கள் எமது அடுத்த சந்ததிக்கு நிச்சயமாக கடத்தப்பட வேண்டும். அதற்காகவே நாங்கள் இன்று வரை இந்த நினைவேந்தல்களை சுமந்து வருகின்றோம். அத்தோடு பல சேவைகளையும் நாங்கள் இந்த மண்ணில் ஆற்றி வருவது அனைவருக்கும் தெரிந்த விடயம். எனவே இவர்களது ஆத்மா சாந்தி அடைய எல்லோருமாக இறைவனை பிரார்த்திப்போமாக என கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. ஈகச்சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கின்ற வைபவம் இடம்பெற இருக்கின்றது. எனவே தாங்கள் அனைவரும் பந்தலில் அமர்ந்து நாங்கள் அழைக்கின்றவர்கள் வருகை தந்து, சரி, அனைவரும் அப்படியே நின்று கொள்ளுங்கள். நாங்கள் வாசிக்கின்ற பெயர்களை உடையவர்கள் வருகை தந்து மலர் மாலை அணிவித்து ஈகச்சுடரை ஏற்றித் தருமாறு தங்களை வேண்டிக் கொள்ளுகின்றோம். ஆண்டனி திரேசம்மா, ஆண்டனி திரேசம்மா அவர்களது உறவுகள் வருகை தந்து அவருக்கான மலர் மாலையினை அணிவித்து ஈகச்சுடரினை ஏற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மலர் மாலை அணிவித்து 9ஆம் மாதம் 15ஆம் திகதி இந்த மந்துவில் பகுதியிலே மிகவும் ஒரு கோரத்தனமான சம்பவம் இங்கு இடம்பெற்றது. அந்த கோர தாண்டவத்தினூடாக எங்களது உறவுகளை நாங்கள் இந்த இடத்தில் பறிகொடுத்திருக்கின்றோம். உண்மையாகவே அவரது பிரார்த்தனையின் ஊடாக இந்த உறவுகளது ஆத்மா நல்லபடியாக சாந்தியடைந்து முக்தி பெற வேண்டும் என இந்த இடத்தில் நாங்கள் அனைவருமாக பிரார்த்தித்து இந்த உறவுகளுக்கு நாங்கள் மலரஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
கொண்டு போவோம் வீடியோ
வெயிலையும் பொருட்படுத்தாது நம் உறவுகளின் நினைவேந்தலில் நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த மலரஞ்சலி செலுத்துவதை உண்மையாக பார்க்கும்போது நம்மை விட்டு பிரிந்த உறவுகளது ஆத்மாக்கள் ஒரு கணம் தங்களை மறந்தே சந்தோஷப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இது பார்க்கப்படுகின்றது. எனவே உறவுகளை நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரிசையாக நின்று எம்மை விட்டு பிரிந்த இந்த உறவுகளது திருவுருவப் படங்களுக்கு மலரஞ்சலி செலுத்துமாறு தங்களை வேண்டிக் கொள்கின்றோம்.
கடந்த 1999ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் திகதி இந்த மந்துவில் பகுதியிலே படுகொலை செய்யப்பட்ட எங்களது உறவுகள் பல கனவுகளோடு இவ்விடத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், பல சுமைகளை தாங்கி வாழ்ந்தவர்கள். உண்மையாகவே தாங்கள் இந்த மண்ணை விட்டு பிரிந்து செல்வோம் என ஒரு கணம் கூட நினைக்காது இவ்விடத்தில் இருந்தவர்கள். ஆனால் இறுதியாக எம்மை விட்டு பிரிந்து செல்கின்ற அந்த துப்பாக்கியமான நிலைமை இந்த இடத்தில் ஏற்பட்டு இவர்கள் இவ்விடத்தில் ஆகுதியானவர்கள். நமது மண்ணையும் இந்த மக்களையும் நன்றாக நேசித்தவர்கள். இவர்களது பிரிவு உண்மையாகவே ஒரு பெரும் துயரம். அன்றைய நாள் இந்த மந்துவில் பகுதி ஒரு பெரியொரு சுடுகாடு போன்ற ஒரு பிரதேசமாக காட்சியளித்து மரண ஓலங்களாக இருந்தது. இப்பேற்பட்ட இந்த நிகழ்வை வருடந்தோறும் இந்த இடத்தில் தாய் தமிழ் பேரவையானது பல சவால்களுக்கு மத்தியில் முகம் கொடுத்து இந்த இடத்தில் இந்த நிகழ்வினை சரியான முறையில் ஒழுங்கமைத்து நிறைவேற்றி வருகின்றது. இது அனைத்து உறவுகளுக்கும் நன்கு தெரிந்த ஒரு விடயம். எம்மை விட்டு பிரிந்த இந்த உறவுகளது நினைவேந்தல்கள் வருடந்தோறும் நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களது தாய் தமிழ் பேரவையின் எண்ணம், கொள்கை எல்லாமுமே. ஆகவே அன்புக்குரிய உறவுகளே, அனைவரும் வரிசையாக வருகை தந்து இந்த உறவுகளது திருவுருவப் படங்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி தருமாறு தங்களை வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
முகங்கள் தெரியாமல் இருக்கிறத கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க.
உளமார மலர் தூவ வாருங்கள். இடையேதும் இல்லாத போராளி தீவந்தன், இணையேதும் இல்லாத போராளி தீவந்தன் நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை, நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவ வாருங்கள். மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான். தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான். நினைவுக்கு மெட்டாத உண்ணானோன்றிருந்தான். நினைவுக்கு மெட்டாத உண்ணானோன்றிருந்தான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். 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 மலர் தூவ வாருங்கள்.
தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். ஆன்மீக பலம் என்பது என்னென்று சொன்னான். ஆன்மீக பலம் என்பது என்னென்று சொன்னான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை தீபனுக்கு, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை தீபனுக்கு மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள். வீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள். வீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள். வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். வீரன் திலீபன் கதை எடுத்து சொல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். பாதி சுமை குறையும் பலிக்கும் தமிழீழம். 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 மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள்.
நான் நான் இங்கே இருக்கிறேன். நான் இங்கே இருக்கிறேன்.
முல்லைத்தீவு நீங்க என்ன இப்போ செய்யறதுக்கான வந்த நீங்களோ இல்லை உங்களாக்கள் யாரும் இருக்கோ?
இல்லை இல்லை, பண்ணாங்க இந்த அப்புறம் இதில் இல்லை, நான் இல்லை இல்லை, மீடியாவுக்கு அனுப்பத்தானே ஒரு ஸ்ரீலங்கையில் எடுத்து கொடுக்குறேன்.
இந்த பகுதியில் இருக்கிறீங்க?
நான் வேறு என்ஜிஓவில் வேலை செய்கிறேன். அதான் தெரிஞ்சாக்கலாம் எல்லாம்.
சங்கர் அறியக்கூடாது.
இதுவரை நேரமும் திருவுருவ படங்களுக்கு.